நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
இப்படி கோயிலை பத்தி தப்பு தப்பா பேசுன இந்த தற்குறி மக்களை ஏமாத்துறதுக்காக, மக்கள் மத்தியில நாடகம் ஆடுறதுக்காக இப்ப பழனி கோயிலுக்கு போயிருக்கு.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். உலகத்திலேயே நம்பர் 1 தற்குறி யாருப்பா அப்படின்னு நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அப்படின்னு ஆன்சர் வரும். ஏன்னா பண்றது எல்லாமே தற்குறித்தனம், பண்றது எல்லாமே தேச விரோதமான செயல்கள். திருமாவளவனுக்கு ரெட்டை நாக்கு அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா உண்மையிலே எனக்கு கெட்ட கோபம் வந்துடும். ரெட்டை நாக்கு மட்டும் கிடையாது, எத்தனை நாக்கு இருக்கு அப்படின்னு யாராலையுமே எண்ண முடியாதுங்க. அப்படிப்பட்ட பல வேடங்கள் போடக்கூடியவர் தான் இந்த திருமாவளவன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தற்குறி என்ன சொன்னுச்சு? அதாவது கூம்பா இருந்துச்சுன்னா மசூதி,
இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி,
உயரமா இருந்துச்சுன்னா தேவாலயம்,
உயரமா கட்டியிருந்தா அது தேவாலயம்.
அசிங்கமான பொம்மைகள் இருந்தா அது கோயில் அப்படின்னு
நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
ஹிந்து மதத்தை தொடர்ந்து கொச்சப்படுத்துற மாதிரி பேசிட்டு வந்த இந்த திருமாவளவன். அது மட்டும் இல்லை, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த தற்குறி வந்து அசிங்கமா இருந்தா கோயில் அப்படின்னு சொல்லையில அந்த கூட உட்கார்ந்துருக்காங்க பாருங்க பரதேசி பசங்க, அவங்க எல்லாம் வந்து அப்படியே ஏதோ இன்பத்தில் அப்படியே பயங்கரமா சிரிக்கிறாங்க.
நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
அதை பார்க்கையில நமக்கு வந்து செம காண்டாகுது. ஏன்னா இவனுங்க தொடர்ந்து ஹிந்து மதத்தை தாக்குறது, ஹிந்து மதத்தின் மீது வந்து அவங்களோட நம்பிக்கையை சிதைக்கிறது தான் இவங்களோட ஒட்டுமொத்த வேலை. அதாவது ஈவே ராமசாமி டைரக்டா ஒரு சில வேலைகளை பண்ணா இவங்க இன்டைரக்டா பல வேலைகள் பண்ணுவாங்க. இதுக்கு நிறைய கிளைகள் இருக்கு. அதுல வந்து இந்த நாம் டம்ளர் அப்படிங்கிறது கூட ஒரு கிளை தான், அதுக்கு பின்னாடி வருவோம், அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. இப்படி பேசிட்டு இருந்த இவனுங்க என்ன கூந்தலுக்காக மீண்டும் இந்து கோயிலுக்கு போகணும்? அப்படி போறதுன்னா என்ன பண்ணணும்? மன்னிப்பு கேட்டு போகணும். ஐயா, நான் அன்னைக்கு தவறாக சொல்லிட்டேன், நான் சொன்னது எல்லாமே வந்து பொய், நான் வந்து ஓட்டு பிச்சைக்காக, அதாவது சிறுபான்மையரோட ஓட்டு பிச்சைக்காக நான் அப்படி பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே போனோம். கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் பழனி கோயிலுக்கு போயிருக்கு இந்த தற்குறி. உண்மையிலே இதெல்லாம் பார்க்கல நமக்கு செம காண்டாவும் ஆவாதான். நீ வந்து பொழுதின்னு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்து கோயிலையும் இந்து மத கடவுள்களையும் தொடர்ந்து பேசிட்டே இருப்ப.
ஆனால் நான் வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு, ஏன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஹிந்து ஒற்றுமை வந்துட்டு இருக்கு, எல்லாம் கேட்க துவங்கிட்டாங்க. ஏயா நீ ஏன் அப்படி திட்டிகிட்டு இருக்க, எங்கள் சாமியை ஏன் திட்டுறீங்க அப்படின்னு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்க தொடங்குறதுனால அப்படி ஒரு நாடகத்தை போடுறாங்க. ஏதாவது மக்கள் கேட்டால், ஏம்மா நான் வந்து அங்கே மட்டுமா போனேன், நான் பழனிக்கு போயிட்டு வந்துடலாமா, பொட்டணம் வச்சேன் பாத்தியா இல்லையாமா அப்படின்னு மக்களை ஏமாத்தலாம் அப்படிங்கிறதா இவனுங்களோட நோக்கமே தவிர எந்த விதமான பக்தியும் கிடையாது, எந்த விதமான ஒரு கடவுளை கும்பிடுறதுக்கான எந்த அருகதையும் இவன்களுக்கு கிடையாது. ஆனால் இன்னைக்கு நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. இப்படி பழனி முருகனை போய் பயபக்தியா அப்படியே கும்பிடுற மாதிரி நடிச்சிட்டு வந்திருக்காப்புல திருமாவளவன். இதே திருமாவளவன் முருகபெருமானை பத்தி என்ன சொல்லியிருக்காப்புல அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
அது ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப நாம எல்லாம் முருகனை வேற நம்ம கடவுள் நம்ம கடவுளுங்கிறோம். நீ முருகனை நம்ம கடவுள்னாலும் அந்த வழுக்கு பாறையில கால் வீழ்ச்சா கூட
I don't care. I don't care.
சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம்மை.
என்னென்ன சொல்லி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது முருகப்பெருமானோட வழிபாட்டை நம்ம நேசிச்சு முருகப்பெருமானை வழிபட்டா அது சனாதானம் அப்படிங்கிற அகல பாதாளத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பேசிட்டு இப்ப அதே முருகன் கோயிலுக்கு என்ன கூந்தலுக்கு நீரு போனீரு அப்படின்னு இந்த தற்குறிய நோக்கி மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயப்ப சாமியை பத்தி கொச்ச கொச்சையா பாடிட்டு இசைவாணி அப்படிங்கிற ஒரு கல்சடை ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த கல்சடைக்கு கடுமையான கண்டனங்கள் ஊர் ஃபுல்லா எழுந்துட்டு இருக்கு. நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த கல்சடைக்கு முட்டு கொடுக்கறதுக்குன்னு ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு. இந்த கும்பலை பார்க்கையில நம்ம திகாக்காரன், இந்த திமுக காரன் இவங்க எல்லாம் வந்து முட்டு கொடுத்தா சரி இவங்க இப்படிதான்ப்பா, இவங்களோட வேலையே இதுதான் அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணிடலாம். ஆனா இந்த திமுகவோட திகாவுக்கு கொஞ்சமும் சளைக்காத இன்னொரு உருவமாக இருக்கிற நாம் டம்ளர் இருக்கு பாருங்க, அவங்களும் இன்னைக்கு வலிஞ்சு வலிஞ்சு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடும்பாவனம் கார்த்தி அப்படிங்கிற ஒரு மலைமாடு இருக்குல்ல, அவன் என்ன பதிவை போட்டிருக்கான்னா, சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் பெண்களும் செல்ல அனுமதிக்க வேண்டும் என கோரித்தான் பாடியிருக்கிறார் சகோதரி இசைவாணி. அக்கோரிக்கை நியாயமானது, அதனை வலியுறுத்தி பல முறை அண்ணன் சீமான் அவர்களும் பேசியிருக்கிறார். பார்த்துக்கோங்க, இந்த நாம் டம்ளர் வெளியில வந்து முருக வழிபாடு, சிவன் அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இன்னமும் சைமனா தான் வாழ்ந்துட்டு இருக்காப்புல இந்த சீமான். ஆகவே இவ்விவகாரத்தில் பெண்களுக்கான வழிபாட்டு உரிமையை கோரும் இசைவாணியின் கருத்து தார்மீகமானது, அதனை முழு மனதாக முழுதாக ஆதரிக்கிறோம் அப்படின்னு போட்டிருக்கான் இந்த மலமாடு. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த இசைவாணி மிகப்பெரிய ஹிந்து மத நம்பிக்கையாளர், மிகப்பெரிய சிவபக்தை, மிகப்பெரிய ஐயப்ப பக்தை அப்படின்னா சரி, இசைவாணிக்கு வந்து ஒருவேளை வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போனோம் அப்படிங்கிற ஒரு தாக்கம் இருக்குது அப்படின்னு மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா இந்த isavani அப்படின்னு சொல்றவங்க யாரு? ஈவே ராமசாமியோட பேத்தி, தாடிக்காரனோட பேத்தி அப்படின்னு சொல்ற இந்த இசைவாணிக்கு ஹிந்து மத கோயில்கள்ல என்ன வேலை? பொதுவாகவே கோயில்கள்ல என்ன வேலை? உனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, கடவுளை வந்து உனக்கு வந்து பிடிக்காது, அப்படி இருக்கையில நீ எதுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போனோம் அப்படின்னு துடியா துடிக்கிற? காரணம் என்னன்னா, அந்த நம்பிக்கைகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சிதைச்சிட்டோம்னா இங்க மதம் மாத்துவது ஈஸி. அதற்கான வேலையை தான் அந்த isavani போன்ற இந்த பா ரஞ்சித்தோட குரூப்ல இருக்க எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. இதே இந்த isavani அப்படிங்கிற தற்குறி கிறிஸ்தவ பாடல் ஒன்று அருமையா பாடியிருக்கு, இயேசுவை நீ விட்டு போகாதே அப்படின்னு அருமையா பாடியிருக்கு. ஓகே, அப்படி உனக்கு அருமையா பாடுறதுக்கு வந்த நாக்கு ஏன் ஐயப்ப சாமி பாடலுக்கு மட்டும் இப்படி கொச்சையா போகுது? இதுக்கான காரணத்தை தேடினாலே இவனுங்க எதுக்காக இங்க துடியா துடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இங்க திமுக ஆட்சி இருக்கு, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃப்ரீயா அவங்க எதுனாலும் பேசலாம், ஹிந்து மதத்தை பத்தி எவ்வளோ கொச்சையானாலும் பேசலாம். அதுக்கு சிறந்த உதாரணம் இந்த யூடியூப் புரூட்டஸ் அப்படிங்கிற அந்த கர்மாந்திரம் பிடிச்ச பசங்கெல்லாம் நம்முடைய சிவபெருமானை பத்தி கொச்ச கொச்சையா பேசுனாங்க. அதை பத்தி இந்த திமுக அரசாங்கம் கண்டுக்கவும் இல்லை. அத்தனைக்கும் மேல ஒருபடி மேல போய் சிவபெருமான தவறா பேசுனவனோட நின்று ஒன்னா ஜாலியா சுத்தி போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு லட்சணமா இருக்கு பாருங்க. ஒரு வேளை இவங்க வந்து வேற மதங்கள், சிறுபான்மை மதங்களை பத்தி தவறா பேசிட்டு இவனுங்களால வெளியில சுத்த முடியுமா? இதே isavani ஒரு கிறிஸ்தவத்தை பற்றியோ தவறா பேசிட்டு, ஒரு இஸ்லாத்தை பத்தி தவறா பேசிட்டு இவங்களால வெளியில நடக்க முடியுமா? நிச்சயம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஹிந்துக்கள்னா இழிச்ச வாய்கள் அப்படின்னு இவங்க வந்து பயங்கரமா கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்காங்க. ராஜா காலம் மாறும் ராஜா அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ கடுமையான எதிர்ப்பு எழுந்துட்டு இருக்கு. என்னை பொறுத்த அளவுக்கு நமக்கெல்லாம் சரியான கடுப்பாகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் இருப்பான், திமுகவில் இருந்துட்டு சபரிமலைக்கு பட்டையும் கிட்டையும் போட்டு பயங்கரமா மாலை போட்டு பஜனை எல்லாம் பயங்கரமா அப்படி முழு மூச்சா பாடிக்கிட்டு இருப்பான். ஆனா பக்கத்து தெருவில் பார்த்தோன்னா திகாரனும் திமுககாரனும் சேர்ந்து ஐயப்ப சாமியை திட்டிக்கிட்டு இருப்பான். அதை பத்தி இவன் கவலையே பட மாட்டான். இன்னும் கொஞ்சம் போனா அங்க போய் திமுக கொடியை பிடிச்சிட்டு அங்க போய் பட்டையை போட்டு இப்படியே உட்காந்துருப்பான். இந்த சொர்ணையற்ற திமுகவில் இருக்கிற ஹிந்துக்களுக்கு எதுக்கு பட்டை போடுறோம், எதுக்கு மாலை போடுறோம் அப்படிங்கிற எந்த வித சொர்ணையும் கிடையாது, எந்த வித குறைந்தபட்ச அறிவும் கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஈவே ராமசாமியோட அடிவருடி, நான் பெரியாரோட பேரன் அப்படின்னு சொல்ற எந்த இஸ்லாமியரோ எந்த கிறிஸ்தவரோ இஸ்லாத்தை பத்தியும் கிறிஸ்தவத்தை பத்தியும் தவறா பேசுறாங்களா? பேசவே மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இவனுங்களை பேசவும் விட மாட்டானுங்க. அப்படி பேச துணிஞ்சாங்கன்னா அன்னைக்கு கி வீரமணிக்கு ஓசி சோறு சாப்பிட்றதுக்கு அவருடைய நாக்கு இருக்காது. அப்புறம் அந்த சுபவீ பாண்டியனுக்கெல்லாம் வந்து முடி எப்படி இப்படி இருக்கும்ல, அதெல்லாம் இருக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தொடர்ந்து ஹிந்து மதத்தை மட்டும்தான் இவங்க வந்து டார்கெட் பண்ணி பேசிட்டு வர்றாங்க. இந்த isaivani அப்படிங்கிற கல்சடையா இருக்கட்டும், இந்த தற்குறியா இருக்கிற திருமாவளவனா இருக்கட்டும், இந்த ஹிந்து விரோதிகளை மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட கடமையா இருக்கு. என்ன காரணம்னா, மற்ற மதங்களை மாதிரி ஹிந்து மதத்துக்கு அந்த பிரச்சார வலிமை கிடையாது. ஏன்னா பிரச்சாரம் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. இங்க வந்து ஆன்மீகமும் அறிவும் கலந்த ஒரு மதம் தான் ஹிந்து மதம். அதனால ஸ்பெஷலாக போய் நம்ம வந்து மார்க்கெட்டிங் தேவை பண்ண வேண்டிய தேவையில்லை, பிரச்சாரம் பண்ண வேண்டிய தேவையில்லை. அதையே இவனுங்க பயன்படுத்தி மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்றாங்க. அப்பா இதுல ஒண்ணுமே கிடையாதுப்பா, இதுல ஒண்ணுமே கிடையாதுப்பா, நீ இயேசுவை மட்டும் விட்டு போகாதப்பா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு பிரெயின் வாஷ் முயற்சியெல்லாம் நடக்குது. நிச்சயமா இதை தடுக்கணும்னா மக்கள் மத்தியில இவனுங்களோட உண்மையான முகத்தை நம்ம தோலுரிச்சு முன்வைக்கணும். மக்கள் மத்தியில மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.